வணக்கம். உயர்கல்விக்கான சேர்க்கை தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி சேர்க்கைக்கான இணையவழி விண்ணப்பம் மூலம் விண்ணப்பிப்பதற்கான இணையதளங்கள், அந்த இணையதளங்களை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். 12th முடித்தவங்க அடுத்து உயர்கல்விக்கு எங்கே போகலாம், என்ன படிக்கலாம். இப்போ கலை மற்றும் அறிவியல் படிப்புகளுக்கு மே ரெண்டாவது வாரத்திலேருந்து தொடங்குது. www.tngasa.in. அடுத்தது பல் தொழில்நுட்ப பட்டய படிப்புகள் பாலிடெக்னிக் ஏப்ரல் மூணாவது வாரத்திலிருந்து அப்ளிகேஷன் போடலாம். www.tnpoly.in. இதெல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே கவர்மெண்ட் காலேஜஸ். அடுத்த சட்டப்படிப்புக்கு மே ரெண்டாவது வாரத்திலேருந்து தொடங்குது. அதுக்கு www.tndalu.ac.in. அடுத்து வேளாண் மற்றும் மீன்வள படிப்புக்கு மே ரெண்டாவது வாரத்துலேருந்து தொடங்குது. டவுட்னா போயிட்டு இந்த வெப்சைட்டில் பாருங்கள். tnagfiucanapply.com இந்த அப்ளிகேஷனில் போய் பாருங்கள், இந்த இணையதளத்தில். அடுத்து பொறியியல் படிப்புகளுக்கு மே ரெண்டாவது வாரத்துலேருந்து அப்ளிகேஷன் போடலாம். இதுக்கு www.tneaonline.com அப்படிங்கிற இணைய வழியில் போய் நீங்கள் பாருங்கள். அடுத்து கால்நடை மருத்துவ படிப்புக்கு ஜூன் மூணாவது வாரத்துலேருந்து தொடங்குது. இதுக்கு www.tanuvas.ac.in அந்த இணையதளத்தில் போய் பாருங்கள். அடுத்து அரசு தொழிற்பயிற்சி நிலைய படிப்புகள் மே ரெண்டாவது வாரத்துலேருந்து தொடங்குது. அதுக்கு இணைய வழி முகவரி skilltraining.tn.gov.in, skilltrainingtngov.in அந்த இணையதளத்துக்கு போய் பாருங்கள். நேரடியாக உயர்கல்விக்கு ஏதாவது ஆலோசனை நீங்கள் கேட்கணுன்னா நேரடியாக 14417ஐ அழைத்தீங்கன்னா அதுக்கான எல்லா விவரங்களும் சொல்லுவாங்க. இலவச இணைப்பு தான், தமிழ்நாடு அரசுலேருந்து கொடுத்துருக்கிற ஹெல்ப்லைன் அது. ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். நன்றி.